ஐம்பத்தி நான்கு குவாரிகள்ல திருநெல்வேலியில் ஐம்பத்தி மூன்று குவாரிகள்ல சட்டவிரோதமாக கிட்டத்தட்ட ஒரு கோடி மெட்ரிக் டன் சட்டவிரோதமாக திருடப்பட்டிருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலியை கொஞ்சம் கொஞ்சமாக கேரளாவுக்கு வித்து கொண்டிருக்கிறார்கள், வெட்டி வெட்டி. Duraimurugan அமைச்சரெல்லாம் அமைச்சரா இருக்க லாயக்கே கிடையாது. அவரு டாஸ்மாக்ல கிக்கு இருக்கா இல்லையான்னு போய் ஆராய்ச்சி பண்ணிட்டோம். வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டோம், டாஸ்மாக்ல கிக்கு இருக்கா இல்லையான்னு அங்க போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டோம். தமிழ்நாடு அரசே, நீங்க திருடுங்க, நீங்க கொள்ளையடிங்க, இந்தாங்க லைசன்ஸ் அதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு. போலீஸோ ரெவென்யூ அதிகாரிகளோ ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் every one is compromised in this. பெரிய பே ஆஃப், பெரிய லஞ்சம் இவங்க எல்லாருக்கும் போகுது. ஒரு கோடி மெட்ரிக் டன் அவங்க சட்ட விரோதமா எடுத்துட்டு போயிருக்கிறாங்கிறது தான் ஆதாரமே இருக்கு. அப்ப சட்டப்பூர்வமா எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி சொல்றாரு? லஞ்ச ஒழிப்புத்துறையை அபிஷியலா நம்ம பூட்டிடலாம், எல்லாருக்கும் ஃப்ரீயா சம்பளம், வீட்லயே உட்காருங்க, எதுக்கு இங்க ஆபீஸ் வந்துட்டு இருக்கிறீங்க?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் jayaram வெங்கடேசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருநெல்வேலி மாவட்டத்துல கனிம வள கொள்ளை குறித்து நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க. அந்த நிகழ்வு குறித்தான முழுமையான ஒரு தகவலை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க சார்.
திருநெல்வேலி மாவட்டத்துல அடைவிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு விபத்து நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஒரு ஆறு பேர் இறந்து போறாங்க. அது எதனால அப்படின்னா, குவாரிகள் வந்து எந்த விதமான சட்ட படி நடக்காம இந்த குவாரிலாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பெஞ்ச் அமைச்சு அப்படி பெஞ்ச் படி பெஞ்ச் பெஞ்சாக வரணும், அது மாதிரி தான் அமைக்க முடியும். இப்போ அந்த மாதிரி அமைச்சாங்கன்னா பெருசாக சட்டவிரோதமாக எடுக்க முடியாதுங்கிறதுனால ஒரு வட்டிக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளையில் இந்த மாதிரி ஈடுபடும் போது போது அந்த பெஞ்சே இல்லாமல் அது சரிஞ்சு, அந்த நிலம் சரிஞ்சு ஒரு ஆறு பேர் அதில் மாட்டிக்கிறாங்க, இறந்து போயிடுறாங்க. இந்த விஷயம் வெளியே வந்தோடனே அனைத்து குவாரிகளும் மூடப்பட்டு போய் ரெய்டு பண்ணுறாங்க. ரெய்டுங்கிறத விட அந்த ஒரு செக்கிங் மாதிரி பல மாவட்டத்துங்களுடைய அதிகாரி வச்சு ஒன்று செய்கிறாங்க. அந்த செய்யும் பொழுது தான் ஒரு திடுக்கிடும் ஒரு தகவல். ஐம்பத்தி நான்கு குவாரிகளில் திருநெல்வேலியில் ஐம்பத்தி மூன்று குவாரிகளில் சட்டவிரோதமாக மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு கோடி மெட்ரிக் டன் சட்டவிரோதமாக திருடப்பட்டிருக்கிறது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதோடைய ஸ்கேல் நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால என்ன ஆகுதுன்னா, பத்து வீல் வண்டிக்கு பதில் இன்னைக்கு பன்னெண்டு வீல், பதினாலு வீல், பதினாறு வீல் இஷ்டத்துக்கு கனரக வாகனங்கள் இது எல்லாம் எங்க திருடிட்டு போனாங்கன்னா கேரளாக்கு, பக்கத்து மாநிலத்துக்கு.
பக்கத்து மாநிலத்துல
அங்க அதானி போர்ட் கட்டுறதுக்கானு சொல்றாங்க, என்னென்னவோ காரணம் சொல்றாங்க. ஆனால் பேசிக்கா என்னன்னா, நம்ம திருநெல்வேலியில திருநெல்வேலியை கொஞ்சம் கொஞ்சமாக கேரளாவுக்கு வித்து கொண்டிருக்கிறார்கள், வெட்டி வெட்டி சட்டவிரோதமாக.
அப்போ இதை வந்து நம்ம கேட்குறோம் ஆதாரங்களோட இந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே எடுத்து பார்க்கும் பொழுது இன்னொரு பெரிய ஷாக் என்னன்னா, இப்போ இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இல்லையா, ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடி இருக்கிறாங்கன்னு, இதற்கு அபராதம் போடுறாங்க. இப்போ இந்த அபராதம் போடுவது அப்படின்னும் பொழுது அபராதம் எப்படி போடுவாங்கன்னா, அந்த காஸ்ட் ஆஃப் மினரல், நீங்கள் வந்து எந்த அளவிற்கு சட்டவிரோதமாக வெட்டி எடுத்துருக்கிறீங்களோ அந்த கனமீட்டரை அது மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதோ அந்த பணம் பூரா அரசாங்கத்துக்கு வர வேண்டியது சட்டப்படி.
ம். ம்.
இதுதான் சட்டம்.
அது மீட்டெடுக்கிற மாதிரி.
ஏன்னா சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க என்ன எடுக்கிறாங்களோ அது அவங்களுக்கானது.
ம்.
அதுல ராயல்ட்டி மாதிரி சினரேஜ் ஃபீன் பேரு, அதுக்கு ராயல்ட்டி மாதிரி அரசாங்கத்துக்கு கொடுப்பாங்க. சட்டத்தை தாண்டி எடுக்கிறது அந்த மினரலே அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
ம்.
ஏன்னா அதை அவங்க எடுத்திருக்க கூடாது, அது அந்த இடத்துல இருந்திருக்கணும்.
ம்.
அப்போ ஒருவேளை அதை வெட்டி எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னா அரசாங்கம் அதை எடுத்து அரசாங்கம் கையில ஒப்படைக்கணும். ஒருவேளை அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி வித்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு காஸ்ட்டுக்கு இருக்கோ வித்திருக்கிறாங்களோ அந்த என்டையர் அமௌண்ட் வந்து அரசாங்கத்துக்கு வரும். இதுதான் நம்ம அறுநூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இழப்பு ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஆதாரத்தோட நம்ம வெளியிட்டோம். சப் கலெக்டர்ஸே ஆர்டர் போடுறாங்க.
ம்.
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு ஆர்டருக்கு இது பண்ணோம். அதில் மட்டுமே இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு பெனால்ட்டி போட்டிருக்கிறாங்க. அப்போ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு அந்த பெனால்ட்டி போட்டதை கலெக்டர் கிட்ட போகாம நேரடியாக இரண்டாவது அப்பீல், சப் கலெக்டர்னா கலெக்டர்கிட்ட தான் அப்பீல் போகணும். நேரடியாக இரண்டாவது அப்பீல் ஜெயகாந்தன் ஐஏஎஸ்னு ஒருவர், அவர் தான் ஜியாலஜி அண்ட் மைனிங் கமிஷனராக இருக்கிறாரு. அவரும் குவாரி ஓனர்களும் கூட்டு சதி செய்து நேரடியாக அவர்கிட்ட செகண்ட் அப்பீலுக்கு போய் அவர் இந்த இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பெனால்ட்டி வெறும் பதினாலு கோடியா மாத்துறாரு.
நோ.
வெறும் பதினாலு கோடி. எல்லா குவாரியும் ஓபன் பண்ணி விட்டுறாரு. எல்லா குவாரிக்கும் இஎம்ஐ கொடுக்குறாரு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த ஸ்டான்லி ராஜான்னு ஒரு குவாரினா இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் பெனால்ட்டி போடுறாங்க சப் கலெக்டர். அவர் வந்து அவருடைய லேண்ட்ல மொத்தமே அவர் மூ மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தான் அஞ்சு வருஷத்துல எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் லைசன்ஸ்.
ம்.
இப்போ இவங்க ரெண்டாவது வருஷத்துல போறாங்க அவர் குவாரிக்கு. ரெண்டாவது வருஷத்துல போகும்போது அவர் மேக்சிமம் இவங்க போகக்கூடிய காலகட்டப்படி ஒரு லட்சத்தி ஒன்பதனாயிரம் கனமீட்டர் தான் எடுத்துருக்கணும் அன்னி தேதி வரைக்கும்.
ம்.
ஆனா அன்னி தேதி வரைக்குமே அவர் ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கனமீட்டர் எடுத்துடுறாரு.
அந்த இது ஸ்கேலை தா தாண்டிட்டாரு.
மூணு லட்சம் அஞ்சு வருஷத்துல எடுக்க வேண்டிய மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தையே அதை விட டபுள் மடங்கு. அஞ்சு வருஷத்துலயே மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தான் எடுக்கணும், அதுக்கு தான் லைசன்ஸ். அவர் ஒன்றரை வருஷத்துலயே ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் எடுத்துட்டாரு. அந்த குவாரியை திரும்ப ஓபன் பண்ணி விட்டுறாங்க. ஓபன் பண்ணா என்ன பண்ணுவாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கல்லை எடுத்தா கூட அது சட்டவிரோதம் தானே. அதான் ஏற்கனவே மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் தான் அஞ்சு வருஷத்துக்கு எடுக்கணும். அவர் தான் ஒன்றரை வருஷத்துலயே ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் எடுத்துட்டாருல கனமீட்டர். இப்ப போய் திரும்ப ஓபன் பண்ணி நீங்க எடுங்கன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு அரசே நீங்க திருடுங்க, நீங்க கொள்ளையடிங்க, இந்தாங்க லைசன்ஸ் அதுக்கு கொள்ளடிக்கிறதுக்கு சொல்ற மாதிரி இருக்கு, ஓபன் பண்ணி விடுறது.
ஓ.
அப்போ இது அதுவும் என்னன்னா அவர் அரசாங்க நிலத்துல, அவருடைய சர்வே லேண்டை தவிர பக்கத்துல இருக்கிற அரசாங்க நிலத்துல இருந்தெல்லாம் எடுத்திருக்கிறார் இஷ்டத்துக்கு. இப்போ இந்த மாதிரி ஒன்றை ஜெயகாந்த் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பண்ணணும், அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், அவர்கிட்ட இருந்து மீட் எடுத்திருக்கணும், அவர் என்ன வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாருங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் விசாரணை பண்றதுக்கு பதில் இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா அந்த குவாரிகளெல்லாம் திறந்து விட்டு இன்னி வரை மக்கள் மிகப்பெரிய அவதிக்கு, நீங்க கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, இப்ப இந்த குவாரின்னு குவாரியை சுத்தி இருக்கிற வீடுகள் கிராக்கு, ஏன்னா வெடிக்கிறது வந்து அந்த வெடிக்கிறது வந்து ஒரு அளவு இருக்கு.
அதாவது அந்த வெடிப்புனால. ம்
ஒரு நாளைக்கு இப்போ அந்த ஹோல் இருக்கு இல்லையா, அந்த கல்லுக்குள்ள ஹோல் போடுறதுங்கிறது அது ஒரு இவ்வளோ ஒரு மீட்டர் ஒன்றரை மீட்டர் இந்த அளவுல தான் போடணும்னு இருக்கு. இவங்க இஷ்டத்துக்கு போட வேண்டியது, ஆழமா போட்டு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சு வெடிக்கிறது.
அட்டாமிக் பாம் மாதிரி
என்ன ஒரு வாட்டிக்கு பதில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வெடிக்கிறது. அதோடைய டஸ்ட் ஃபுல்லா பறந்து வந்து பக்கத்துல விவசாயம் பண்றவங்களுடைய அந்த பூளை படிஞ்சு மகசூல் சரியா வராம இருக்கிறது, அவங்க வீடுகள் கிராக்கு விடுறது. இப்போ இந்த லாரிகள் வந்து பத்து வீல், இப்போ சட்டப்படி எடுத்தா பத்து வீல்ல போலாம், சட்டவிரோதமா இஷ்டத்துக்கு தான் அள்ளுறாங்களே.
ம்
அப்போ அதுல குவிச்சு கொண்டு போறது போலீஸோ என்ன ரெவென்யூ அதிகாரிகளோ ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறவங்களோ எல்லாரும் every one is compromised in this. பெரிய பே ஆஃப், பெரிய லஞ்சம் இவங்க எல்லாருக்கும் போகுது.
அதனாலதான் இவ்வளவு லிபரலா எடுக்கிறாங்க.
இவ்வளவு லிபரலா ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடி இருக்க முடியுமா? இல்லைன்னா என்ன சொல்றாங்கன்னா அவ்வளவு pay off, all these people are compromise போயிட்டு இருக்கு. கேரளாக்கு ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடிட்டு போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி. அந்த குவாரிகளை திறந்து விட்டு இன்னும் ரெண்டு வருஷம் கொள்ளடி. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதற்கு வந்து இன்று வரை அந்த எம்எல்ஏ அப்பாவு அங்க இருக்கிறாரு, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த மக்களுக்காக நின்று இருக்கணும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமா இருக்கு. அந்த வடக்கங்குளம் ரோடு, நான் நானே சில ரோடெல்லாம் போய் பார்த்தேன். அப்படியே அந்த ரோடு போட்டா கூட ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள ஃபுல்லா டேமேஜ் ஆகி
அந்த ஹெவி அந்த ஹெவி டிரான்ஸ்போர்ட் போறதுனாலே அப்படி ஆகுது.
போறதுனால நம்ம ஒரு ரோடு ரிலீஸ் பண்ணா கிட்டத்தட்ட ஐம்பது ரோடு சொல்லியிருக்கிறாங்க மக்கள் அவங்கவுங்க பகுதியில குவாரி வெஹிக்கல்னால எங்க ரோடு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. அது ஒரு சாம்பிள் தான். பட் அந்த மாதிரி இறப்புகள் போய் இடிச்சு இஷ்டத்துக்கு இப்போ அவங்க வந்து யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது, எந்த போலீஸு கிடையாது, இவங்க கிடையாது, எல்லாரும் காம்ப்ரமைஸ்டு இவங்க இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும். அதனால என்ன ஆகுதுன்னா போய் இடிச்சுட்டு போக வேண்டியது. ஒரு டீச்சர் இறந்து போனாங்க, இப்போ கூட ரெண்டு மூணு மாசம் முன்னாடி இறந்து போனாங்க, சும்மா பேருக்கு ஒரு எஃப்ஐஆர்னு ஒன்று போடுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண மாட்டாங்க, அவங்க மேலே அவங்கள தண்டனை வாங்கி கொடுக்க மாட்டாங்க, போலீஸ் அது எதுவும் பண்ணாது. என்ன எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் இவங்க மக்கள் பக்கம் நிற்கிறதுக்கு பதில் கலெக்டரை ப்ரெஷரைஸ் பண்ணி குவாரியை ஓப்பன் பண்ணி விடுங்க, ஓப்பன் பண்ணி விடுங்கன்னு ஒரு ப்ரெஸ் மீட்ல, ஓப்பன் ப்ரெஸ் மீட்ல கலெக்டருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரு.
ஆனா அவர் அந்த பிரஸ் மீட்ல சொல்லும்போது சார், நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த குவாரி ஓபன் பண்ணாதனால எங்களோட வேலைகள் வந்து பறிப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்லயே அவர் சொல்லியிருக்காரு.
அது ஒரு சில பேர் இருக்கலாமா? யார் இருப்பாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த குவாரினால மூடினதுனால ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. யார் அந்த ஒரு சிலர்? அந்த குவாரியில வேலை செய்யக்கூடிய ஒரு சில ஆட்கள், கட்டுமான வேலை செய்யக்கூடிய ஒரு சில ஆட்கள், கொஞ்சம் பேருக்கு வந்து பாதிப்பு இருக்கலாம். ஆனால் நாம சொல்றது என்ன, சட்டத்துக்கு உட்பட்டு குவாரி வேலை செய்யறது நமக்கு பிரச்சனையே கிடையாது. கரெக்டா? இப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷா லைசன்ஸ் கொடுக்குறீங்களா, அவர் கரெக்டா சட்டப்படி தான் எடுக்கிறாரான்னு நீங்க பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஐம்பத்தி நான்கு குவாரிகள்ல ஐம்பத்தி மூணு குவாரி சட்டவிரோதமாக தான் இயங்குதுன்னு எல்லாம் சட்டவிரோத வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களோட கொல்யூஷன்ல இருக்கிறாங்க. அப்ப இதை எப்படி அலோவ் பண்ண முடியும்? அப்ப இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஒவ்வொரு குவாரியிலையும் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏற்படுது. அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு குவாரியில பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் உங்களுக்கு பாதிக்கப்படுறாங்க நேரடியா, திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லா.
ஆனா நீங்க வந்து கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்றீங்க சார். ஆனா அப்பாவு அவர்கள் இதே பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம ஊர் மக்களுக்கு தானே எடுத்துட்டு போறாங்க, பாகிஸ்தானுக்கோ இல்ல சீனாவுக்கோ எடுத்துட்டு போறாங்கன்ற ஒரு பதில சொல்றாரு சார்.
அதுதான் எந்த அளவிற்கு அவர் வந்து ஒரு அபத்தமான பதில் நான் சொல்லுவேன். அவர் இன்னொன்னு சொன்னாரு, நம்ம ஊருக்கு தான் எடுத்துட்டு போறாங்கிறது மட்டும் இல்லாம சட்டப்பூர்வமா தான் எடுத்துட்டு போறாங்க. ஒரு கோடி மெட்ரிக் டன் அவங்க சட்ட விரோதமா எடுத்துட்டு போயிருக்கிறாங்கிறது தான் ஆதாரமே இருக்கு.
ம்.
அப்ப சட்டப்பூர்வமா எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி சொல்றாரு அப்பாவு அவர்கள்? சட்ட விரோதமா அந்த செக் போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை கொடுத்தா என்ன வேணா செய்வாங்க, அப்படிதான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கோடி மெட்ரிக் டன் எப்படி சட்டவிரோதமா போச்சு? எவ்வளவு பே ஆஃப் பண்ணியிருப்பாங்க இது லஞ்ச பணம் இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறது நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அண்டு அது ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா இந்த amount of money that they make, நான் தான் சொல்றேன்ல, இந்த ஒரு கோடி மெட்ரிக் டன் மட்டுமே கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய். இந்த லாஸ்ட் ரெண்டு வருஷத்துல யோசிச்சு பாருங்க. இப்போ மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கனமீட்டர் எடுக்க வேண்டியவர் ஆறு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஒன்றரை வருஷத்துல எடுத்துட்டாரு. அவருக்கு நீங்க திரும்ப ஓபன் பண்ணி விட்டு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லா எடுத்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப ஆகஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறாரு. இதுல இன்னொரு ஆறு லட்சம் ரூபாய் கனமீட்டர் எடுத்திருப்பாரு இல்லையா? அதே காலகட்டம் அப்போ மூணு லட்சம் எடுக்க வேண்டிய இடத்துல பன்னெண்டு லட்சம் எடுத்திருப்பாரு. எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. Who cares? யாருமே இப்ப இதை இதை வந்து நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்துருக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்க கொண்டு போய் அரசாங்கத்துக்கிட்ட நீங்களா பார்த்து சொல்லுங்க, நாங்க இதுல என்ன பண்ணணும்னு. இதுவா லஞ்ச ஒழிப்புத்துறை?
ஆனா அவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பாடின்னு தானே சார் சொல்றாங்க. அது
It is not an independent body. அது வந்து ஒரு கூண்டு கிளி. It's a caged parrot.
இடி மாதிரி இங்க டிவிஏசி எடுத்துக்கலாம்.
D V A C last three மந்த்ஸ்ல ஒரு எஃப்ஐஆர் போடல. Regular cases last almost ten months nine போன செப்டம்பர்லேருந்து எடுத்தீங்கன்னா hardly one or two cases, regular cases. Completely அது ஸ்டாண்ட் ஸ்டில்க்கு வந்துடுச்சு. நீங்க பூட்டிடலாம் லஞ்ச ஒழிப்புத்துறையை, அபிஷியலா நம்ம பூட்டிடலாம். எல்லாருக்கும் ஃப்ரீயா சம்பளம், வீட்லயே உட்காருங்க, எதுக்கு இங்க ஆபீஸ் வந்துட்டு இருக்கிறீங்க? அதான் எஃப்ஐஆர் போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு வருஷமா எஃப்ஐஆர் போடாம உட்கார்ந்துருக்கிறீங்க. அந்த அபேகுமார் சிங்குக்கு ஏதாவது கொஞ்சமாச்சும் சி அந்த ஐபிஎஸ் படிச்சோமே, ஒரு சிவில் சர்வீசஸ் படிச்சிருக்கிறோமே, நம்ம கான்ஸ்டியூஷன் படி ஆக்ட் பண்ணணும்னு அந்த அபேகுமார் சிங் ஐபிஎஸ்க்கு தோணணுமா இல்லையா? He has completely ஒரு இன்னைக்கு வந்து சீரழிச்சிருக்கிறாரு லஞ்ச ஒழிப்புத்துறை. ஏன்னா Abhaykumar Singh has done that. இங்க இருக்கிற ஐஜி துரைன்னு ஒருத்தர் இருக்கிறார். என்ன பண்றீங்க நீங்கெல்லாம் நான் கேட்கிறேன். இவ்வளவு ஊழல்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அரசாங்கத்துக்கிட்ட வந்து அப்ரூவல் வந்த கேஸும் இவங்க எஃப்ஐஆர் போடுறது கிடையாது. பாதி கேஸு இவங்க வரலன்னு அப்படியே வச்சிருக்கிறாங்க. நீங்க ப்ரெஸ் ரிலீஸ் கொடுங்க, டிவிஎஸ்சில என்னென்ன கேசஸ்க்கு நீங்க வந்து அமுச்சு டிலே பண்றாங்க, மூணு மாசத்துக்கு மேல டிலே பண்ணிருக்காங்க, மூணு மாசம் மேல டிலே பண்ணா நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, கோர்ட்ல போய் பாத்துக்கலாம். So it is very clear they are caged parrot. இப்போ இந்த கேஸ்ல நீங்களா பார்த்து சொல்லுங்க. கவர்மெண்ட் நாங்க என்கொயரி பண்றோம், நாங்க என்கொயரி பண்ணி they have found all these people are guilty. இவங்க எல்லாம் இந்த மாதிரி சட்டவிரோதமா நிறைய பண்ணிருக்கிறாங்கிறதெல்லாம் தெரியுது உங்களுக்கு. நல்லா தெரியும். அடைமதிப்பான் குழு முடிஞ்ச அப்புறம் நாங்க ட்ரோன் வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம். என்ன டேட்டா ஆன்லைன்ல இருக்கு சொல்லுங்க. இந்த ஜியாலஜி அண்ட் மைனிங் மாதிரி ஒரு திருட திருடங்க இருக்கக்கூடிய துறை வேற எதுலயும் இருக்காதுன்னு நான் சொல்லுவேன். அந்த the complete department, இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு ரெண்டு மேபி நேர்மையான அதிகாரிகள் எங்கேயாவது மூலையில இருக்கலாம். ஆனால் இது ஒரு completely corrupt, corrupt to the core. இவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா வெளியே அனுப்பிச்சிடலாம்.
ஆனா சார், இந்த துறையுடைய அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார்ல சார், Duraimurugan, அவரோட செயல்பாடு என்னவா சார் இருக்கு இதுல?
இந்த ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட் Duraimurugan அமைச்சர் எல்லாம் அமைச்சரா இருக்க லாயக்கே கிடையாது. அவரு டாஸ்மாக்ல கிக்கு இருக்கா இல்லையான்னு போய் ஆராய்ச்சி பண்ணிட்டோம். வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டோம், டாஸ்மாக்ல கிக்கு இருக்கா இல்லையான்னு அங்க போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டோம். ஆனா சி பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நாங்க வெளியிடும் பொழுது துரைமுருகனுக்கு இது தெரியாதுன்னு கூட வச்சுப்போம். அமைச்சர் எனக்கு தெரியாது, அதிகாரிகள் தான் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. சொல்லிட்டோம்ல பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல, அன்னில இருந்து இன்னி வரைக்கும் என்ன பண்ணீங்க? இது வரைக்கும் வாய் திறந்து இருக்கிறீங்களா? ரஜினிகாந்த் ஒண்ணு சொன்னா அடுத்த நாள் வாய் திறந்து பேசுறீங்கல்ல. ஆறு மாசமா கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு கோடி மெட்ரிக் டன் திருநெல்வேலியில மட்டும், இந்த மாதிரி திருப்பூர்ல தனியா இருபது லட்சம் கனமீட்டர் ஒரு குவாரியில, ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லா இது வந்து நம்மளுடைய இயற்கை வளங்களை இந்த அளவுக்கு சீரழிச்ச dmk இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல சீரழிச்ச மாதிரி I don't know யாரு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி அந்த கிரானைட் மைனிங்லாம் கேள்விப்பட்டோம். இந்த வாட்டி ரஃப் ஸ்டோன்லாம் பயங்கரமான இல்லீகல் மைனிங் வந்து நடந்துட்டு இருக்கிறத வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு Duraimurugan வந்து is actively colluding to ensure that no action is taken. If he is not actively colluding, அவர் தன்னத்துக்கு பேசியிருக்கணும், ஆக்ஷன் எடுத்திருக்கணும்ல. அதர்வைஸ் அவர் ஆக்டிவ்லி கொல்யூடிங் தான் பார்க்க முடியும்.
சரி, இது
நடவடிக்கை எடுக்காம பிரிவென்ட் பண்ணி அந்த ஊழல்வாதிகளை காப்பாத்துறதுக்கான வேலையை தான் ஒரு அமைச்சராக அவர் செய்கிறார். அவர் ஒரு அமைச்சரா என்ன செஞ்சிருக்கணும்? He should have ensured action.
சரி, இந்த விவகாரம் தொடர்பா இன்னொரு நிறைய பாயிண்ட் சொல்லப்படுது சார். இப்போ கனிம வள கொள்ளைக்கு எதிராக நிறைய பேர் போராடவும் செய்யறாங்க ஒரு பக்கம். இப்ப நீங்க வந்து அந்த அரசாங்கத்துக்கு உட்பட்டு அந்த நம்பர்ஸ்ல வந்து எடுக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து இது கேரளாக்கும் போகப்படுது. இப்ப சட்ட ரீதியா கேரளாக்கும் கொண்டுட்டு போறதும் வந்து சரியான ஒரு வாதமா?
இல்லைங்க, நீங்க வந்து இது எப்படி பார்ப்பீங்கன்னு பாருங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மைனிங் பண்றீங்கன்னா மேக்சிமம் நீங்க என்ன பார்ப்பீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஏன் ஸ்டேட் ஸ்டேட்ஸா பிரிச்சிருக்கிறாங்க? இப்போ இந்த சுயாட்சி இதெல்லாம் பேசுறீங்கல்ல திமுகல, நான் கேட்குறேன், எதுக்காக சுயாட்சி பேசுறீங்க?
ஆமா ஆமா,
எதுக்காக நம்மளே நம்மளை ரூல் பண்ணணும், நமக்கான அதிகாரம் வேணும்னா ஏன் பேசுறீங்க?
நமக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு.
ஏன்னா ஐடென்டிட்டிங்கிறத விட இப்போ நம்ம ஒரு இப்போ தமிழ்நாடுங்கிற ஒரு தமிழ் பேசும் இப்போ மாநிலமா இருக்கிறோம்னு சொன்னா நம்மளுடைய ஸ்டேட்டை நம்ம பெட்டரா ஹேண்டில் பண்ணலாம்.
ஆமா.
நமக்கு இங்க லோக்கல் ப்ராப்ளம் நமக்கு நல்லா தெரியும், நம்ம நம்மளை ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம் இல்லைங்களா? அப்போ நீங்க என்ன பார்ப்பீங்க? உங்ககிட்ட இவ்வளோ இயற்கை வளங்கள் இருக்கு, இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு நம்ம வைக்கணும். அப்போ நம்ம எப்படி யோசிப்போம்? ஒருவேளை அப்போ கட்டுமான தொழில் அப்படிங்கிறது நடக்கணும், ஒரு கட்டுமான தொழிலுக்கு நடக்கணும். அந்த கட்டுமான தொழிலுக்கு தேவையான கற்கள் தேவை அப்படின்னா நம்ம ரொம்ப லிமிட்டடா, ரொம்ப குறைவாக எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டுமானங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ அந்த அளவிற்கு மட்டும் நம்ம அளவு.
ம்
ஸோ சட்டத்திற்கு உட்பட்டு சரியாக அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டிற்கு தேவையான விஷயங்களை நம்மளால எடுத்துக்க முடியும்.
ம்
ஆனா கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறது நோக்கமா இருக்கிறதுனா இன்னைக்கு கொள்ளையடிச்சு எல்லாம் கேரளாக்கு போயிட்டு இருக்கு. இப்ப அப்பாவும் சொல்றாருல்ல, இங்க இருக்கிறவங்க சித்தாளுக்கு, இங்க இருக்கிற சித்தாளுக்கு தேவையானது சட்டத்துக்கு உட்பட்டு எடுத்திருந்தாலே இங்க இருக்கிற சித்தாளுக்கு தேவைகள் வந்து முடிஞ்சிருக்கும் வீடு கட்டுறதுக்கு. ஆனா அது கிடையாது. இவர்கள் செய்வது கொள்ளையடிப்பது அப்படிங்கிறது பணம் மிகப்பெரிய அளவு கொள்ளையடிக்கணுங்கிறத எண்ணம். அந்த கொள்ளையடித்து அந்த முழுவதுமாக இன்னைக்கு கேரளாக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இது எல்லாமே ரெகுலேட்டடா, ப்ராப்பர் ரெகுலேட்டடா பண்ண முடியலன்னா நீங்க பேன் பண்ணணும். நீங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு சட்டவிரோதம் ஐம்பத்தி மூணு க்ளோஸ் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்றேன். ஐம்பத்தி மூணு நீங்க க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். ஐம்பத்தி மூணுல நீ வந்து இதை க்ளோஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் பாயிண்டே கிடையாது. ஐம்பத்தி மூணு க்ளோஸ் பண்ணி இப்போ சட்டவிரோதமா அவன் பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க. இப்போ எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ்னு அவங்க வந்து சட்டவிரோதமா இப்போ இயங்குறாங்க, இந்த மாதிரி அள்ளுறாங்கன்னா அவர் கிரகாம்பல் உங்க அவர் அந்த குரூப்போட கிரகாம்பல் திமுகல ஒன்றிய செயலாளரோ ஏதோ ஒரு பதவியில உட்கார்ந்துருக்கிறாரு. உங்க கட்சிக்கு காசு வருது, கட்சியில இருக்கிறவருக்கு காசு வருது இல்லையா? கிரகாம்பல் வந்து மிகப்பெரிய அளவுல இதனால சம்பாதிக்கிறாரு கட்சியில இருக்கிறவருக்கு, அதுக்காக தானே இந்த வேலையை செய்யறீங்க. அப்போ ஞான திரவியம் எம்பி அவருடைய பையனே கடத்துறாரு குவாரிகள் மூடி இருக்கும் போது.
கடத்தும் போது மாட்டியிருக்கிறாரு, போலீஸ் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு எஃப்ஐஆரே போட்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு திமுக அரசு செய்யக்கூடிய ஒரு மிக மோசமான ஊழல். அப்பாவு சொல்றாரு அதிமுக காலத்துல நடக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. அதிமுக காலத்துல நடந்ததுன்னா யார் நடவடிக்கை எடுக்கணும்? நான் நடவடிக்கை எடுக்க முடியுமா? நீங்க தானே எடுக்கணும். அதுக்கு தானே உங்களை எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நீங்க போய் அசம்பிளியில போய் ஒரு ஸ்பீக்கரா வேற இருக்கிறீங்க, யாரையும் பேச விட மாட்டீங்க, நீங்களே நிறைய பேசுறீங்க. அப்ப பேச வேண்டியதானே, துரைமுருகனை பார்த்து கேட்க வேண்டியதானே? எங்கள் மாவட்டத்தில் ஒரு கோடி மெட்ரிக் டன் திருடி இருக்கிறார்கள், ராதாபுரம் மக்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டு அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும்னா நீங்க இந்த குவாரியெல்லாம் சட்டவிரோதமா எங்க குவாரியெல்லாம் மூடணுமா இல்லையான்னு துரைமுருகனை பார்த்து கேட்டிருக்கிறீங்களா அசம்பிளில? கேட்கலையே. குவாரி ஓனருக்கு தேவைன்னா மட்டும் புஷ் பண்ணி ஓபன் பண்ண வைக்க தெரியுது இல்ல உங்களுக்கு? அப்போ நீங்க யார் பக்கம்? சோ இன்னைக்கு அவங்க கேட்கல, எதிர்கட்சிகள் ஏடிஎம்கே, பிஜேபி யாரும் இவங்கெல்லாம் யாரும் எனக்கு தெரிஞ்சு கேட்கல. அப்போ கம்ப்ளீட் சைலன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இதுல இருக்கு. ஏடிஎம்கே காலத்துல நடந்திருக்கு, நீங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும். நீங்க அந்த அந்த காலகட்டத்தில் நடந்தவங்க மேல ஆக்ஷன் எடுத்துட்டு இப்போ ஒழுங்கா பண்ணீங்கன்னா எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனா அவங்க ஊழல் பண்ணாங்க, நாங்களும் ஊழல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கள எப்படி தூக்கி எறிஞ்சாங்களோ மக்கள் உங்களையும் தூக்கி எறிவாங்க. அப்போ இது திமுக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசு மக்களுக்காக இருக்கணும், மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறத கண் விழித்து பார்க்கணும்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.